எங்கள் ஊரிலே கூடுதலாக மழை பெய்து கொண்டிருக்கிறது அல்லாஹ். எங்கள் ஊருடைய தனி சிறப்பான ஏரி நிரம்பி வருகிறது அல்லாஹ். ஏரியில் தேக்க முடியாத அளவிற்கு தண்ணீர் வந்ததின் காரணமாக அணையை திறந்து விட்டிருக்கிறார்கள் அல்லாஹ். அந்த அணையின் வழியாக செல்கின்ற அந்த நீர் யா அல்லாஹ் வெள்ளியாற்றில் சென்று அதனுடைய இரு ஓரங்களிலும் உண்டான மக்களுக்கு நிறைய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அல்லாஹ். விவசாய நிலங்களை அழித்திருக்கிறது அல்லாஹ். உன்னுடைய இல்லத்தில் கூட தண்ணீர் நிரம்பி தொழ முடியாத அளவுக்கு ஆகியிருக்கிறது அல்லாஹ். யா அல்லாஹ், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட எங்கள் ஊர் மக்களை யா அல்லாஹ் அவர்களுக்கு முழு பாதுகாப்பை தருவாயா. அந்த பாதிப்பிலிருந்து சீக்கிரமாகவே அவர்களுக்கு விடுதலை தந்தருள்வாயா. யார் யாருக்கு எவ்வளவு நஷ்டங்கள் ஏற்பட்டதோ அந்த நஷ்டங்களை விட உன்னுடைய கசானாவிலிருந்து பல மடங்கு லாபங்களை தந்தருள்வாயா. எங்கள் மீது கோபப்பட்டு விடாதே அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் மீது இரக்கப்படு அல்லாஹ். ரஹ்மானே ரஹீமே, உன்னுடைய ரகசியங்கள் எங்களுக்கு தெரியாது அல்லாஹ். நீ எதை செய்தாலும் நாங்கள் பொறுமையுடன் பொறுத்துக் கொள்கிறோம் அல்லாஹ். உன்னுடைய பொருத்தம் தான் எங்களுக்கு தேவை அல்லாஹ். நீ செய்யக்கூடிய அனைத்திலும் வெளித்தோற்றத்தில் நஷ்டங்கள் இருந்தாலும் நிச்சயமாக அதிலே பயன்கள் உண்டு என்பதிலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது அல்லாஹ். எங்களை, எங்கள் ஊரை, எங்கள் ஊரை சுற்றியுள்ள கிராமங்களை யா அல்லாஹ் பாதுகாத்தருள்வாயா. மழையின் தீங்கிலிருந்து, பெரும் வெள்ளத்தின் தீங்கிலிருந்து, இடி முழக்கத்தின் தீங்கிலிருந்து, மின்னல்களின் தீங்கிலிருந்து யா அல்லாஹ் நீ தான் எங்களை காப்பாற்ற வேண்டும் அல்லாஹ். எங்கள் ஊர் மக்களுக்கு முழு பாதுகாப்பை தருவாயா. எல்லா காலங்களிலும் செழிப்புடன் சந்தோஷத்துடன் வாழக்கூடிய மக்களாக, எல்லாத்தை விட மேலாக ஈமானுடைய இதயத்துடன் வாழக்கூடியவர்களாக, உன்னுடைய எல்லா செயல்களையும் பொருந்து கொள்பவர்களாக ஆக்கி வைப்பாயா. யா அல்லாஹ், உன்னிடம் கையேந்தி துஆ செய்கிறோம். எங்களுடைய கரங்களை ஏந்திருக்கிறோம். எங்கள் மீது இரக்கப்படு, எங்கள் மீது கருணை காட்டு, எங்கள் மீது அருள் புரி, எங்களை அன்பாக நடத்தாட்ட அல்லாஹ். உன்னுடைய பிரியமான அடியார்களாக எங்களை எல்லாம் நீ ஆக்கிக் கொள்வாயாக. எங்களின் இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. உன்னுடைய ஹபீபின் வார்த்தைகளை மொழிந்து கொண்டிருக்கிறோம் அல்லாஹ், ஓதி கொண்டிருக்கிறோம் அல்லாஹ். யா அல்லாஹ், அதனை வசீலாவாக வைத்து கேட்கிறோம் அல்லாஹ், எங்களுக்கு முழு பாதுகாப்பை தந்தருள்வாயா. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயா. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.